Hi friends, welcome back to our channel. So ரொம்ப லாங் டேஸ்க்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ண போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நடந்த திருவிழா வீடியோ தான் நீங்கள் வந்து லாங்காக பார்க்க போகிறீங்க. லாங்னால் ரொம்ப பெருசுலாம் இல்லை, ஒரு 5 மினிட்ஸ் வீடியோ. நம்ம ஷார்ட்ஸ் தானே இத்தனை நாளாக பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதை லாங்காக பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணேன். செவ்வாய்க்கிழமை ஒரு 11 மணிக்கெல்லாமே வந்து படுகளம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் என்ன பண்ணாங்க, துரியோதனனும் பீமனும் வந்து சண்டை போட்டே வருவாங்க. பார்த்திங்கன்னா அந்த கயிறை நடுவில் வச்சு இந்த பக்கமும் துரியோதனன் அந்த பக்கம் பீமன் சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேர் இந்த பக்கமும் இருப்பாங்க, அந்த பக்கமும் நிற்பாங்க. அவங்க மேலே வந்து வேஷம் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க மேலே வந்து சாமி வரும். ஏன்னா அவங்க விரதம் இருந்து வந்து ஒரு இது செய்கிறதுனால அவங்க மேலே வந்து அந்த நேரம் சாமி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமி வர்றதுனால எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கயிறை சென்டராக வச்சுருப்பாங்க. வச்சுட்டு ரெண்டு பேரையும் வந்து பிடிச்சி இது பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துரியோதனனுடைய சிலையை வந்து துரியோதனனே சுற்றி வரும்போது பீமன் வந்து பின்னாடியே சுற்றுவார். சுற்றி அவரை வந்து வதம் செஞ்ச உடனே துரியோதனன் வேஷம் போட்டிருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்ணுவார், துரியோதனன் சிலை மேலே போய் படுத்துப்பார். அந்த நேரம் அவங்க மேலே சாமி வரும். ஏன்னா அது அவங்களோட தொழில். அவங்க வந்து இதுக்கு விரதம் இருந்து பல சாங்கியம் சம்பிரதாயங்கள்லாம் செஞ்சு அவங்க அந்த வேஷம் போட்டு செய்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க மேலே வந்து சாமி அந்த நேரத்துக்கு வரும். ஸோ அப்போது வந்து என்ன பண்ணுவார், துரியோதனன் வந்து இறந்துட்டதா அந்த சிலை மேலே போய் படுத்து அவர் மேலே சாமி வந்து அவர் எல்லாருமே தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அந்த 5 குழியில் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களையும் வந்து உடனே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இவங்க எல்லாருமே கோயிலுக்கு போனதும் அதுக்கப்புறமா திரௌபதியோட சிலையை எடுத்துகிட்டு வந்து துரியோதனன் சிலை மேலே வச்சு அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, அந்த தொடையிலேருந்து ஒரு வெட்டு வெட்டி அந்த அதில் பானையில் வந்து குங்குமமோ இல்லை ரத்தமோ ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. குங்கும கலரில் ரத்த கலரில் வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து திரௌபதியோட தலையில் எண்ணெயாக தேய்ச்சி அவங்க அப்படி தானே சபதம் எடுத்திருப்பாங்க. அது மாதிரி அவருடைய சிலை மேலே வந்து துரியோதனோட சிலை மேலே எண்ணெய் அந்த ரத்தத்தை வந்து தலையில் எண்ணெயாக தேய்ச்சி கூந்தல் முடிஞ்சு அப்போ தான் வந்து திரௌபதி பூ வைப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட். அதை பார்க்கும்போது அவ்வளோ மெய்சில் இருக்கிற ஒரு மூமெண்ட். நான் சரியாக என்னால் கேப்சர் பண்ண முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஹெவி க்ரௌடு. நாங்கள் வந்து எங்கள் அம்மா என் தங்கச்சி எல்லோரும் ஒரு பக்கம் போயிட்டாங்க, நாங்கள் வந்து ஒரு பக்கம் வந்துட்டோம். ஸோ எல்லாருமே வந்து கூட்டத்தில் அப்படியே செப்பரேட்டாக எங்கெங்கே நின்னோன்னே தெரில. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் தான் எல்லாரையும் போய் பார்த்தோம். அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து துரியோதனன் இறந்துடுறாரு இல்லையா, துரியோதனன் இறந்ததுக்கப்புறமா அவங்க மனைவிக்கு தெரியப்படுத்தி அவங்க மனைவி என்ன பண்ணுவாங்க, வந்து துரியோதனன் வந்து பார்த்து அழுவாங்க. இந்த மாதிரி வந்து உன்னை கொன்னுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இருக்கிறவங்க மேலெல்லாம் வந்து மண்ணை வாரி போடுறது, அதுக்கப்புறம் அவங்க வச்சுருக்கிற தொடப்பத்தால் எல்லாரையும் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணாங்க. அவங்க வர மூமெண்ட்ஸ் பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. அந்த ஒரு திரௌபதி வந்து தலையில் பூ வச்சு அப்போ பார்க்கும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. இவங்க வரும்போது அப்படியே செம்ம காமெடியாக இருந்துச்சு. நல்லா அந்த ஏணியில் வேறு இவங்கள வச்சு எடுத்துகிட்டு வந்தாங்களா, நல்லா ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. எங்களுக்கு வர பயம், எங்கே அவங்கள கீழே போட்டுற போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த பயம் தான் இருந்துச்சு. எனக்குள்ளே அப்படி தான் தோணுச்சு, எங்கே அவங்க கீழே விழுந்துற போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உழலை, அவங்க நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டாங்க போல். அவங்க ஆடின ஆட்டத்துக்கு கண்டிப்பாக அவங்க கீழே விழுந்திருப்பாங்க. சாதாரண ஆளாக இருந்தால் இவங்களுக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் இருக்கும்ல, ஸோ அதனால் வந்து அவங்க உழலைன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, துரியோதனனோட சிலை மேலே படுத்துட்டு போயிட்டு அழுவாங்க, டான்ஸ் ஆடி ஒப்பாரி வைப்பாங்களா, அதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.